நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரையில கால நிர்ணயம் செய்யப்பட்டு, ஒரு மாத கால நிர்ணயம் செய்யப்பட்டு, ஒரு மாசத்துக்குள்ள எல்லாருடையும் கணக்கீட்டு படிவம், அதாவது நாம வாக்காளராக சேருகிற அது விண்ணப்ப படிவம், அதைத்தான் கணக்கீட்டு படிவம்னு சொல்றோம். அந்த கணக்கீட்டு படிவம்னா கூட சில பேருக்கு புரியாது. ஆக நம்ம வாக்காளராக சேருவதற்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க, ஒரு ஃபாரம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு தேதி பதினாலு, ஆக பத்து நாள் முடிஞ்சு போச்சு. இந்த மிச்சம் இருப்பது எத்தனை நாள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே அந்த ஃபாரத்தை நாம் வாங்கி பார்க்கிற போது நமக்கு பெரிய குழப்பமே வருது, தலை சுத்துது. ஆக தமிழ்நாடு இன்னைக்கு அது குறித்து புலம்பிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே மேற்கு வங்கத்துல அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அவருடைய தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதே போல கேரளாவில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஆளுங்கட்சி மட்டும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சியும் ஒன்று சேர்ந்து அவங்களும் போராட்டத்தை நடத்தி சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டு அவங்களும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கு, அது எதிர்கட்சியாக இல்லை. ஆக இப்படியே போயிட்டு இருந்தா அவங்க எதிர்கட்சியாக மட்டும் இல்லை, உதிரி கட்சியாக கூட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதாவது தங்களுடைய கட்சியை டெல்லியில கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு அந்த எஸ்ஐஆர் ஆதரிக்கிற அவங்க போட்டிருக்க கண்டிஷன் எல்லாம் ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நிலையில அவங்க அடமானம் வச்சிருக்கிறாங்க, அதை ஆதரிச்சிட்டு இருக்கிறாங்க. கூச்சமே இல்லாம எதிர்ப்பு தெரிவிச்சு எல்லா கட்சியும் உச்சநீதிமன்றத்துக்கு போறோம். ஆனா இங்க எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக அதை ஆதரிச்சு உச்சநீதிமன்றத்துக்கு போகிற வெட்கக்கேடு இன்றைக்கு நாட்டில் நடந்துட்டு இருக்கு. மக்களை சந்திக்க அவங்களுக்கு தெம்பு இல்லை, அதனாலதான் இந்த குறுக்கு வழியை நாடி இருக்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட நிலையில உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, தொகுதி முழுக்க ஒரு பூத் பூத்து விடாம சுற்றி சுழலணும். அந்த கணக்கீட்டு படிவங்கள் நிரப்ப மக்களுக்கு நாமெல்லாம் உதவியாக இருக்கணும். தேர்தல் ஆணையம் நியமிச்சிருக்கக்கூடிய பிஎல்ஓக்கும் மக்களுக்கும் இடையில நம்ம பிஎல்ஏ டூ தான் துணை நிற்கணும், உதவி பண்ணணும், ஆலோசனைகளை வழங்கணும். அதை பூர்த்தி செய்வதற்கான எல்லா வகையிலும் நீங்கள் துணை நிற்கணும் என்று நான் உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.